உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பயன்பெற்ற பெண்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பு. பொதுமக்களின் குறைகளை வீட்டிற்கு வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிதம்பரத்தில் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி தண்டையார்பேட்டை மண்டலம் வினோபா நகரின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் தலைமையில் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் டி சேகர், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, பகுதி செயலாளர்கள் ஜெபதாஸ் பாண்டியன், லட்சுமணன் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, மாநகராட்சி வருவாய்த்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, இ சேவை, ஆதார் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, காவல்துறை, தகவல் மையம் துறை என பதிமூன்று துறைகளை சார்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் முகாமில் பங்கேற்று பொதுமக்களின் விண்ணப்பங்களை பெற்றனர். இதில் கலைஞர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கான விண்ணப்பம் வழங்கிய பெண்களுக்கு உடனடியாக உதவித்தொகைக்கான ஆணையை வழங்கப்பட்டதால் மகிழ்ச்சியடைந்த பெண்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். அதேபோல் மின்வாரிய துறையில் பெயர் மாற்றத்திற்கான விண்ணப்பம் கொடுத்த நபருக்கு உடனடியாக பெயர் மாற்றம் செய்து உத்தரவினை சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் வழங்கினார். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் லிங்கேஸ்வரனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.